தன்னுடைய தந்தையை அவர்களுடைய சகோதரர்களுடைய சூழ்ச்சியால் அவர்களை பிரிகின்றார்கள். ஒரு ஓநாய் என்னுடைய அருமை சகோதரன் யூசுப்பை தூக்கிச் சென்று விட்டது என்று மற்ற பத்து சகோதரர்களும் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே பொய் சொல்லுகின்றார்கள். அதற்கு பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எண்ணற்ற துன்பங்களை மேற்கொள்ளுகின்றார்கள். குறிப்பாக சொல்ல போனால் சிறைவாசகம் கூட செய்யாத தவறுக்காக அந்த தண்டனையை பெற்றார்கள். அதற்கு பிறகுதான் அவர்கள் எகிப்தினுடைய அதிபதியாக வருகிறார்கள். பிறகுதான் அவர்களுடைய தாயையும் தந்தையையும் சிம்மாசனத்திலே அமர வைக்கின்றார்கள். பிறகு சூரியனையும் சந்திரனும் எனக்கு சிரம் பணிய மெய்யாகவே நான் கண்டேன் என்ற அந்த கனவை இங்கே அல்லாஹ் மெய்ப்பிக்கிறான். தாயும் தந்தையும் அவர்களுக்கு சிரம் பணிந்தார்கள். பிறகு பதினோரு நட்சத்திரங்களும் எனக்கு சிரம் பணிவதை நான் மெய்யாகவே கனவு கண்டேன் என்று சொன்னபோது பனிரு பதினோரு சகோதரர்களும் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிரம் பணிந்தார்கள். எகிப்தினுடைய அதிபதியாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கக்கூடிய நேரத்திலே இது சிறு வயதிலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல துன்பங்களுக்கு மத்தியிலே அவர்கள் கடந்து வந்த அந்த மோட்டிவேஷன், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கா வாழ்க்கையிலும் ஒரு மோட்டிவேஷன் மனிதர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் வீட்டிலிருந்து சிறு வயதிலேயே வெளியேற்றப்பட்டார்கள் சகோதரர்களின் சூழ்ச்சியால். பிறகு அவர்கள் ஒரு வீட்டிலே வேலை செய்து கொண்டிருந்த நேரத்திலே அங்கு அரசியாக இருந்த ஒரு பெண்மணியால் அவர்கள் மேலும் பல துன்பங்களிலே மேற்கொண்டார்கள். அந்த பொய்யான சம்பவத்திற்காக சிறைவாசகம் மேற்கொண்டார்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பிறகுதான் அவர்கள் எகிப்தினுடைய அதிபதியாக வந்தார்கள். அருமை தோழர்களே, இந்த சிறையினுடைய காலகட்டத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்த நேரத்திலே அவர்களோடு இரண்டு சிறைவாசகம் அனுபவித்த இரண்டு அவர்களுக்கு ரூமிலே அவர்களோடு இரண்டு நபர்களும் இருந்தார்கள். அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்த சமயத்திலே இந்த இரண்டு சிறைவாசகம் கொண்ட மற்றவர்கள் அந்த கனவை இவர்களிடத்திலே சொல்லுகின்றார்கள். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை பனிரெண்டாவது அத்தியாயம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே கூறுகிறான். அவர் யூசுப் சிறை சென்ற சமயத்தில் வெவ்வேறு குற்றங்களுக்காக இன்னும் இரு வாலிபர்களும் அவருடன் சிறை சென்றார்கள். அவ்விருவரில் ஒருவன் ஒரு நாளன்று யூசுஃபை நோக்கி, நான் திராட்சை ரசம் பிழிந்து கொடு கொண்டிருப்பதை மெய்யாகவே கனவு கண்டேன் என்று கூறினான். மற்றொரு சிறைவாசகன், நான் என் தலையில் ரொட்டிகளை சுமந்து செல்லுவதாகவும் அதை பட்சிகள், அதாவது பறவைகளும் கொத்தி தின்பது போல் புசிப்பது போல் மெய்யாகவே நான் கனவு கண்டேன் என்று கூறி யூசுப்பை நோக்கி, நிச்சயமாக நாங்கள் உங்களை மிக ஞானமுடைய நல்லோர்களில் ஒருவராகவே காண்கிறோம், அதனால் இக்கனவினுடைய விளக்கத்தை நீங்கள் எங்களுக்கு அறிவியுங்கள் என்று அந்த இரண்டு வாலிபர்கள் சிறை